நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களைக் கற்றுக்கொள்ளுகிறேன்.
It is good for me to have been through trouble, so that I might come to the knowledge of your rules.
டேய் அன்பு, அண்ணன் வேற டியூஷன்ல டூர் சொல்லிக்கிறாங்க, நம்ம போலாமா?
ஆ
உங்க அப்பா கிட்ட கேட்டு ஒழுங்கா காசு எடுத்துன்னு வந்துரு. அங்க வேற வெரைட்டி வெரைட்டியா சாப்பாடுலாம் இருக்கும், நம்ம போயிட்டு வாங்கி சாப்பிட்டு வரலாம்.
ஆ ஆ ஆ சரிடா சரிடா அருண். சரி ஓகே, நான் இப்போ போயிட்டு எங்கள் அப்பாகிட்ட காசு கேட்குறேன்.
டேய் உங்க அப்பா உள்ளதான் இருக்கிறாரு, குளிச்சுட்டு இருக்கிறாரு போல. உங்க அப்பா கிட்ட போயிட்டு காசு வாங்கிக்கோ, எவ்வளோ தராரு வாங்கிட்டு வந்துரு, நம்ம ஜாலியாக வாங்கி சாப்பிட்டு வரலாம். எங்க அப்பா மேலே இருக்கிறாரு, நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிடா சரிடா அருண்.
அப்பா டியூஷன்ல டூர் கூட்டின்னு போறாங்க, அதுக்கு கொஞ்சம் கை செலவு காசு தாப்பா.
என்னடா ஊருக்கா? ம், இந்தாடா வச்சுக்கோ.
என்ன ஐநூறுரூவா கொடுக்குறீங்க?
ஏய் வச்சுக்கோடா, என்ஜாய் பண்ணுறா போய் ஃப்ரெண்ட்ஸு கூட. போடா.
சரிப்பா.
அப்பா அப்பா டூர் போகிறதுக்கு டியூஷனில் காசு கேட்குறாங்கப்பா, தாங்கப்பா.
என்னடா டூருக்கு போகணுமா? டூருக்கு சரி இந்தா காசு. வீணா காசை செலவு பண்ணாத, இல்லைன்னா அவள் தான். டூருக்கு போய் என்ன செலவு பண்ணுறியோ என்கிட்ட வந்து கணக்கு சொல்கிறேன், புரியுதா?
ஆ சரிங்கப்பா. என்னங்கப்பா அறுபது ரூபா தான் கொடுத்துக்கிறீங்க?
இது உனக்கே அதிகம். டூருக்கு போனா போ, இல்லைன்னா காசு கொடு.
இல்லைப்பா இல்லைப்பா, இது எனக்கே ரொம்ப அதிகம், நான் போயிடுறேன்ப்பா போயிடுறேன்ப்பா. வர அறுபது ரூபா தான் கொடுத்துக்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஸு வேறு கலாய்ப்பானுங்க.
என்னடா சோகமா வரும்? உங்க அப்பா எவ்வளோ காசு கொடுத்தாரு?
எங்கள் அப்பா அறுபது.
இதோ பாத்தியா, எங்க அப்பா ஐநூறு ரூபாய் கொடுத்துக்கிறாரு. G G G G G G.
உங்கள் அப்பா சூப்பர்ரா, மாஸ் காட்டுறாரு. ஆனால் எங்கள் அப்பா அப்படி இல்லைடா.
டேய் அன்பு, சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காத, உங்க அப்பா சரியான ஒரு கஞ்சன்டா. டேய் என் ஃப்ரெண்ட்ஸு கூட ஒரு இடம் போறேன், வரியா?
இல்லை எங்கள் அப்பா அதுக்கெல்லாம் விட மாட்டாரா, போயிட்டு வாடா.
ஆமால, உங்க அப்பா தான் எங்கேயுமே விடவே மாட்டார்ல.
டேய் மச்சான், எங்கள் வீட்டுக்கு தெரியாமல் நான் சினிமா போகிறேன், நீ வரியா?
ஓகேடா மச்சான், நான் வரேன்.
உங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சால் திட்டுவாங்களோ?
இல்லை மச்சான், எங்கள் அப்பா கிட்ட நான் என்ன கேட்டாலும் அதுதான் கேட்பார்.
Three days later.
என்னடா சோகமாக இருக்க, என்னாச்சு?
அப்பா, என் கூட படிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஃபோன் வச்சுக்கிறாங்கப்பா, எனக்கு தான் ஒரு ஃபோனும் இல்லை.
ஃபோனா? இந்தா, என்ன ஃபோன் வேணுமோ வாங்கிக்கோ. உனக்கு பிடிச்ச மாதிரி எந்த ஃபோன் வேணா வாங்கிக்கோ.
அப்பா thanks பா ரொம்ப.
போடா போடா, ஃபோன் வாங்கடா போடா.
என்னடா சோகமாகுறா?
இல்லைப்பா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோன் வச்சுக்கிறாங்கப்பா, எனக்கு மட்டும் ஃபோனே இல்லைப்பா. எனக்கு ஃபோன் வாங்கி கொடுத்தீங்களாப்பா?
வயசாகுது ஃபோன் கேட்குறா. எத்தனா படிக்கிறா?
இல்லைப்பா, டென்த்து தான்ப்பா படிக்கிறேன்.
டென்த்துலாம் படிக்கிறா, எதுக்கு ஃபோன் ஃபோனு?
இல்லைப்பா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோன் வச்சுக்கிறாங்கப்பா, தேவைக்கு எனக்கு வேணுமேப்பா, நான் அதுக்கு தான் கேட்டேன்.
ஃபோன் தான் உனக்கு ஃபோன் தானே தேவை? இப்போதான் புதுசாக இப்போதான் புதுசாக ஒரு பட்டன் ஃபோன் வாங்கி தராங்க. இந்தா.
என்னப்பா ஆண்ட்ராய்டு ஃபோன் கேட்டால் பட்டன் ஃபோன் தரீங்க அப்பா?
அண்ணா, நீ அர்ஜென்ட்டுக்கு தானே ஃபோன் கேட்ட, வச்சுக்கோ. நான் காலேஜ் போகும்போது புது ஃபோன் வாங்கி தரேன்.
சரிங்கப்பா.
இது எதுக்கு ஃபோன் கேட்குறேன்னு தெரியாது. ஸ்மார்ட் ஃபோன் வாங்கி கொடுத்தா மட்டும் யூடியூப் இன்ஸ்டாகிராம் தான் நோண்டிட்டு இருக்கோம். நைட் ஆனால் ஃப்ரெண்ட்ஸு கூட கேம் விளையாண்டுன்னு இருக்கோம். அது எதுக்கு ஃபோன் வாங்கி படிக்காமல் இருக்கும். அது நல்லா படிக்கிட்டோம், அப்புறமா வாங்கி கொடுத்துடலாம். பசங்க கேட்குறாங்க, நம்ம வாங்கி கொடுத்துட்டா அவங்க அப்புறம் நம்ம நம்மள மதிக்க மாட்டாங்க. எதாக இருந்தாலும் பொறுமையாக வாங்கி கொடுத்துடலாம். அப்போ தான் அதோட அருமை தெரியும்.
One hour later.
Time ஆகிட்டு இவ்வளோ நேரம் விளாண்டு வந்து டெஸ்ட்டு வந்து படி.
வரப்போ வரப்போ போங்கப்பா.
எது வரப்போ வரப்போ.
The next day.
ஏய், என்னடா சோகமாகற?
நீ என்னடா ஜாலியாகிற? எங்கள் அப்பா படி படின்ட்டு வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வைக்கிறாரா? எப்போ பார்த்தாலும் உள்ளே உள்ளே வச்சு படி படின்னு தொல்லை கொடுக்குறாரா? ஃபோனை கேட்டால் டப்பா பட்டன் ஃபோன் வாங்கி தராரு. பேசாம நான் உன் வீட்டிலே பொந்துக்கலாம்டா, ஜாலியாக இருந்திருக்கும். எது கேட்டாலும் வாங்கி தந்துப்பாங்க. அப்பா சூப்பரா. எங்கள் அப்பா அப்படியா?
ஏய், உங்க அப்பாடா உங்க அப்பாடா. உங்க அப்பாவே வரல, சும்மா சொன்னாலே ஓடுறான்.
A few moments later.
மச்சான், எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் ஒரு பொருள் வச்சுருக்காங்க.
ம்
அது எப்படியாச்சும் விற்றுட்டா நம்ம லைஃப் செட்டிலு.
ஆ
ஆனால் அதில் ஒரு ரிஸ்க் இருக்குது.
ம் ரிஸ்க் என்ன மச்சான் ரிஸ்க்கு? ரிஸ்க்லாம் எனக்கு ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி. வா மச்சான் போகலாம். டேய், என்ன நீ வெளில சுற்றுக்கிற? உங்க அப்பா கூப்பிடுறது, உள்ள போ. அங்கிள், உங்க பையனை பிடிச்சி உள்ள போடுங்க.
அப்பா
ஏன் மச்சான் அவனை கலாய்க்கிறா?
மச்சான், உங்க அப்பா சரியான ஆள்ரா. அவனை வெளியே சுற்றி இருந்தாலே உள்ள போ உள்ள போன்னு துரத்தி விட்டுருவாரு. அதனால தான் ஒரு பயம் குத்தி விட்டேன். சரியான பயந்தாங்க அவன்.
பல வருடங்கள் கழித்தோ.
ஏய் சாப்பிட டைம் ஆகுதா?
யோ போயா வரேன், நான் எங்க பசங்க கூட படத்துக்கு போக போறேன். நீ வந்து இப்ப கூப்பிடுற. அஷ்டபுரம் போயிடு.
மச்சான், எப்படி நல்லா தெரியா?
நான் நல்லா இருக்கிறேன் மச்சான், நீ எப்படி இருக்கிற?
நல்லா மச்சான். என்ன மச்சான், என்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கிறியா?
ஆ ஆ
செம்மையாக கிக்காக இருக்கும்.
சரி மச்சான், நான் போயிட்டு வரேன் அப்புறமா.
என்னடா நம்ம கூட பழகின பையன் இப்படி அவன் வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாது. எங்கள் அப்பா சின்ன வயசுல என்னை கொடுமைப்படுத்துறாருன்னு நினச்சேன். ஆனால் இப்போ தான் எனக்கு புரியுது, அதுதான் ரொம்ப நல்லதுதான்ட்டு. அன்றைக்கி மட்டும் நான் எங்கள் அப்பாவோட வார்த்தையை கீழ்ப்படியாமல் போயிருந்தேன்னா இந்நேரத்துக்கு என் வாழ்க்கையே போயிருக்கும். அப்போ எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தது எல்லாமே நல்லது தான். இப்போ நான் கஷ்டப்பட்டது எல்லாமே ரொம்ப நல்லது. நீங்களும் உங்கள் அப்பா அம்மா சொல் பேச்செல்லாம் கேட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையும் நல்லாயிருக்கும்.